சகோதரியோட கருத்து கரெக்ட் தான். இது ஆதவ் அர்ஜுனா போன்றவங்கெல்லாம் செட்டப் பண்ண செட்டப் சர்வே. இந்த இந்தியா டுடே இதக்காரங்கட்டுக்கும் சி ஓட்டருக்கும் நெருக்கம் இருந்து இவன் ஃப்ராடுன்னு நினைச்சு அவனை தள்ளி விட்டுட்டாங்கிறதான் சொல்றீங்க.
2014லயே வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ இது ஒரு ஃப்ராடு கம்பெனி தான். முதல்ல அந்த சர்வேல அண்ணாமலை எப்படி நீ சிஎம் கேண்டிடேட்டா வைப்ப? அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட் சொல்லியிருக்கா.
இன்னும் அறிவிக்கல.
இந்தியா டுடேல 57% மு க ஸ்டாலினுக்கு அக்செப்டன்ஸ் இருக்குது. ரெண்டாவது பெரிய விஜய்க்கு எலிஜிபிலிட்டி இல்லை, அவர் இன்எலிஜிபிளா போவாரு, அவரால் கேண்டிடேட் போட முடியாதுன்னு சீமான் முழுமையா நம்புறார். 100% விஜய் இன்எலிஜிபிள், தகுதியற்றவர், திறமையற்றவர்னு சீமான் நம்புறாரு. விஜய் பண்றதெல்லாம் வதந்திகள், ஏட்டு சுரக்காய்கள். விஜய் பெரிய ஆளா கருதி திருமாவளவன் விஜய் பார்த்தாருன்னா அது நியூஸ். பாஜக அமித்ஷாவை பெரிய ஆளா கருதி எடப்பாடி பார்த்தாருன்னா அது நியூஸ். 210 நாள் போட்டுட மாட்டாரு விஜய், கேண்டிடேட் இல்ல, அவருக்கு நோக்கமும் அது இல்லை அப்படிங்கிறது சீமானுக்கு தெரிஞ்சுதான் ரெவல்யூஷனரி நாங்க 210 நாள் போட்டு நிற்போம், வியாபாரிகள் நிற்க மாட்டான்னு சொல்றான்னா நேரடி விஜய்க்கு தாங்க அட்டாக்கு.
நேரடியாக அட்டாக் பண்றதா ஒரு
15 சீட்டுக்கு மேல தர முடியாதுன்னு வேலுமணி சொன்னாராம், 8 சீட்டுக்கு மேல கிடையாதுன்னு CV Shanmugam சொன்னாராம், அவங்கள்ட்ட எங்கேயா கேண்டிடேட் இருக்குன்னு ஜெயக்குமார் சொன்னாராம். இதெல்லாமே விஜய் ப்ரோ நான் நியாயமா பேசுறேன் ப்ரோ, நீங்க சொன்னீங்களா ப்ரோ எங்க கூட வர்றவங்களை சேர்த்து விடுவோம்னு? யாராவது 1% பலம் நிரூபிச்சவங்க வந்தாங்களா ப்ரோ? கிருஷ்ணசாமினா 0.5% ஓட்டு எடுத்தவருன்னா அவரே பலம் நிரூபிக்காத உங்களை நம்பி டெபாசிட் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறாருன்னா.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் ஒரு சர்வே முடிவு ஒன்று சமூக வலைதளங்களில் ஊடகங்கள்லாம் வைரலாக பரவிட்டு இருக்கு. C Voters அப்படிங்கிற நிறுவனம் எடுத்த சர்வே முடிவு, முதலமைச்சர் வேட்பாளராக யார் வர வேண்டும்னு மக்கள் விருப்பம்னு சொல்லி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை தலைவர் சொன்னா தாமரைச்செல்வன் அவர்கள் வந்து இது முழுக்க முழுக்க போலியானதுன்னு சொல்லி அதை மொத்தமாக மறுத்திருக்காங்க. அதனுடைய பின்னணி குறித்து சொல்லுங்க.
சகோதரியோட கருத்து கரெக்ட் தான். இது ஆதவ் அர்ஜுனா போன்றவங்கெல்லாம் செட்டப் பண்ண செட்டப் சர்வே. முதல்ல அந்த சர்வேல அண்ணாமலை எப்படி நீ சிஎம் கேண்டிடேட்டா வைப்ப? அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட் சொல்லியிருக்கா.
இன்னும் அறிவிக்கல.
சரி, இந்தியா டுடேல தான் நீங்கெல்லாம் சேர்ந்து கூடி குமாரம் அடிச்சவங்க தான். இந்தியா டுடேல 57% மு க ஸ்டாலினுக்கு அக்செப்டன்ஸ் இருக்குது. ரெண்டாவது பெரிய சீஃப் மினிஸ்டர் இந்தியாவிலே ஸ்டாலின் இருக்காருன்னு இந்தியா டுடேல வந்திருக்குது. இந்த இந்தியா டுடே இதக்காரங்கட்டுக்கும் சி ஓட்டருக்கும் நெருக்கம் இருந்து இவன் ஃப்ராடுன்னு நினைச்சு அவனை தள்ளி விட்டுட்டாங்கிறதான் நீங்க இவங்க சொல்றதா சொல்றீங்க.
ஆமா, 2014லயே வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ இது ஒரு ஃப்ராடு கம்பெனி தான். இப்போ என்ன அவசரம் வந்தது? அதிமுக பாஜக கூட்டணி வரும்னு சொன்னதும் விஜய்க்கு வந்து வேலையே இல்லை, முடிஞ்சு போச்சு. அப்போ அதுல என்ன பண்ண 12 கோடி ரூபா கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு உள்ள அந்த பணத்தை வச்சு சில வேலையை பார்த்துருக்காங்களே தவிர இதெல்லாம் மோசடி.
இதெல்லாம் பண்ணா தலைவரை கொஞ்சம் சாந்தப்படுத்தலான்றதுக்காக பண்ணிட்டு இருக்காங்களா?
தலைவர் தான் இதெல்லாம் பண்ண வச்சிருப்பார். கோயபல்ஸ் பண்றதே அவர் தானே. கோயபல்ஸ் நம்பர் 1 அவர் தானே. 57% இந்தியா டுடேல ஸ்டாலின் கொடுக்குறாங்க. 27ன்னா எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குது?
அதுவும் சீமானை காட்டவே இல்லைங்கிறதும் ஒரு செய்தியா சொல்றாங்க சார்.
சீமானை காட்டவே இல்லைங்கிறது ஒரு செய்தி. சீமானை என்னைக்கும் காட்ட மாட்டாங்க. வட இந்திய பலத்துல வரவங்க என்னைக்கும் காட்ட மாட்டாங்க. இதே சி ஓட்டர்ல வந்து கமலஹாசனுக்கு 7%, தினகரனுக்கு 7%ன்னு சொல்லும்போது சீமானை காட்டவே இல்லை. கடைசியில நாம இது பத்திரிகையில இது நியூஸ் 7ல சொன்னது மாதிரி சுமன் ஸ்ரீராமன் காந்தராஜ் எல்லாம் இருக்கும்போது சீமா எல்லார் முகத்திலையும் கறி பூசுவாருன்னு சொல்லிட்டு நாம சொன்ன மாதிரி அதுதான் கரெக்டா வந்தது. ஸோ இது வந்து பெரிய மோசடி. இந்த மோசடிக்கு ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்காண்டாம். ஒரு சில ஊடகங்கள் வந்து இதுக்கு இதை எடுத்தாங்கன்னா வேற செய்தி இல்லை, அதனால அப்படி எடுத்தாங்க. இதுதான் உண்மை. அதிமுக பாஜக கூட்டணி எப்படி போகும், அதிமுக யார் கூட கூட்டணி, இதுதான் போகுமே தவிர விஜய் வந்து கதை முடிஞ்சுது. அவர் வந்து கூட்டணின்னு சொன்னனாலதான் அந்த கூட்டணியா இந்த கூட்டணியா, இவர் வருவாரா, காங்கிரஸ் வருமா, விசிகா வருமா, கம்யூனிஸ்ட் வருவாங்களா, இவர் வருவாரான்னு சீமானுக்கும் விஜயும் கூட்டணியான்னு அந்த போலியா பொய்யா பல நிரூபிக்காத விஜயை வச்சு கொஞ்ச நாள் ஓடிச்சு. அப்புறம் அதிமுக கூட்டணியில 117, 150 இந்த மாதிரிலாம் ஒரு ரீல்களை விட்டுட்டு இருந்தாங்க. எடப்பாடி வந்து அமித்ஷா பார்த்தது நிகழ்வு.
ம் ம்
எடப்பாடி அமித்ஷா பார்த்தது நிகழ்வு. இதுதான் பிரியன் போன்றவர்களுக்கே புரியாதது. எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அதிமுக தவெக கூட்டணிங்கிறதெல்லாம் கேசியம், வதந்தி. எனக்கே கண்ணன் என் தம்பி சொன்னா 15 சீட்டுக்கு மேல தர முடியாதுன்னு இவரு வேலுமணி சொன்னாராம். 8 சீட்டுக்கு மேல கிடையாதுன்னு CV Shanmugam சொன்னாராம். அவங்கள்ட்ட எங்கேயா கேண்டிடேட் இருக்குன்னு இவரு ஜெயக்குமார் சொன்னாராம். இதெல்லாமே ஆதாரம் கிடையாது, தகவல். அதே மாதிரிதான் இந்த மாதிரி தான் 117ங்கிறதும் 45ங்கிறதும் ஆதாரம் கிடையாது, தகவல். ஸோ கோயபல்ஸ்கள் விடக்கூடிய கோயபல்ஸ் செய்திகள். அமித்ஷாவும் எடப்பாடி சந்திச்சாங்கிறது நிகழ்வு.
ம்
அது ஒரு கூட்டணி நோக்கி நகருது. அது என்ன வருது என்னங்கிறதெல்லாம் அது ரெண்டாவது. மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடியை விட்டுறக்கூடாதுங்கிறதுல நாம வெளிப்படையா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அது மோடிக்கு நம்ம இன்புட்ஸை கொடுத்துட்டு இருக்கோம், அது வேற விஷயம். பட் இந்த நிகழ்வு நடந்துடுச்சு. இந்த நிகழ்வை தொடர்ந்து அடுத்தால தமிழக பாஜக தலைவர்லாம் டெல்லியில பார்த்துட்டு வராங்க. அதுல அண்ணாமலை பார்த்துட்டு வராரு. அது தொடர்பான செய்திகள்லாம் வருது. இதெல்லாம் இன்சிடென்ட்ஸ். கோயபல்ஸ் விஜய் பண்றதெல்லாம் வதந்திகள், ஏட்டு சுரக்காய்கள்.
ஒரு நிகழ்வு கிடையாது. சீமான் இது விஜய் பெரிய ஆளா கருதி சீமான் இவரு திருமாவளவன் விஜய் பார்த்தாருன்னா அது நியூஸ். பாஜக அமித்ஷாவை பெரிய ஆளா கருதி எடப்பாடி பார்த்தாருன்னா அது நியூஸ். இது எல்லாமே views and rumours. Vijay means rumours,
நடக்காத ஒன்றை வந்து அவர்கள் இப்ப நடந்ததா பேசுறாங்க.
நடக்காத ஒன்று. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு லிவரேஜ் கொடுத்தா நடந்திருக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். பட் அது வெளிப்படையா இல்லை. அப்போ நாம 15 சீட்டுக்கு தான் வேலுமணி மதிச்சாரு, 8 சீட்டுக்கு தான் இவரு CV Shanmugam மதிச்சாரு. உங்கள்கிட்ட எங்க கேண்டிடேட் இருக்குன்னு கேட்டாரு ஜெயக்குமார். இதெல்லாம் நம்மளும் சொல்லலாம். இது நம்ம கேள்விப்படுறோம், சொல்றோம். இதெல்லாம் எவிடன்ஸ் இல்லாதது. சார் விஜய் பற்றி வர்றதெல்லாம் எவிடன்ஸ் இல்லாதது.
நிச்சயம்
அதனாலதான் விஜய் கோயபல்ஸ் நான் சொல்றேன்.
நிச்சயமா சார். இப்போ வந்து சீமான் அவர்களும் விஜய் அவர்கள் திமுக எதிர்ப்பதை வரவேற்கிறன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்களே, இதனுடைய பின்னணி என்ன சார்?
இதோட பின்னணி தான் சீமானுக்கு புத்திசாலித்தனமும் இன்டெலிஜென்ஸும் இருக்குது. சீமான் கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னது கமலஹாசனை போய் பார்த்தாரா இல்லையா?
பார்த்தாங்க, நீங்க வர வேண்டாம், நானே உங்களை வந்து பார்க்குறேன்.
என் மூத்தவர் அண்ணன் வாங்குறார். பெரிய கமலஹாசனோட சினிமாவுக்கு பெரிய ரசிகர் சீமான். கமலஹாசன் எந்தெந்த படத்துல எப்படி நடிப்பாருங்கிறதெல்லாம் சீமான் வளர்க்குறத பார்த்தாலே ரொம்ப இதா இருக்கும். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியா கமலஹாசன் அணு அணுவா அவரோட கலைத்திறனை ரசிக்கக்கூடிய ஒரு சீமான். ஓகே, அதை விடுங்க. அப்ப நேர்ல போய் பார்த்தார். கமலஹாசன் வந்து 39 எம்பி கேண்டிடேட் போட்டுட்டார். 38 காஞ்சிபுரம் ஏதோ ஒண்ணு போடலன்னு நினைக்கிறேன். எனிவே 38க்கு 30க்கும் வித்தியாசம் இல்லை, அளந்து பார்க்காண்டாம். விஜய் கட்சி ஆரம்பிச்சு 39 கேண்டிடேட் இல்லாதனால பார்லிமெண்ட்டுக்கு நிற்காதவர். நீங்க சொல்லுவீங்களா, எங்க காதுல பூ சுத்திவீங்களா, எங்களுக்கு 26 தான் முக்கியம்னு 24க்கு முன்னே கட்சி ஆரம்பிப்பீங்களா? கட்சி ஆரம்பிச்சுட்டு 26 தான் முக்கியம்னு அறிக்கை விடுவீங்களா? நாங்க சொல்றோம், உங்ககிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது, அமைப்பு பலம் கிடையாது, உங்ககிட்ட கமலஹாசனை நம்பி வந்த மாதிரி 38 39 கேண்டிடேட் கிடையாது. ஒருத்தர் இது ஸ்க்ரூட்டினில தான் அடிபட்டார். 38 கேண்டிடேட் உங்களுக்கு கிடையாது. சோ உங்ககிட்ட கேண்டிடேட் இல்லாதனால தான் நீங்க மக்களவை தேர்தலில் நிக்கல. இது எங்க குற்றச்சாட்டா நாங்க வைக்கிறோம். நீங்க எங்களுக்கு 26 தான் முக்கியம்னு நீங்க ஒரு ரீல கலரை கோயபல்ஸ் வேலையை காட்டி வேலாம். அது எங்களுக்கு என்ன? நாங்க சொல்றோம் கமலஹாசனுக்கு கெப்பாசிட்டி, கமலஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி விஜய்க்கு இல்ல. கமலஹாசன் எடுத்த எடுப்புல 39 38 மக்களவையில கேண்டிடேட் போட்டுட்டார். போட்டவங்க எல்லாம் வெயிட்டான கேண்டிடேட். அவரு மௌரியா வட சென்னையில ஒரு போலீஸ் ஆபீசர், மத்திய சென்னையில ஒரு பிலிம் ப்ரொடியூசர் கமிலா நாசர், தென் சென்னையில ஒரு IAS officer, கோயம்புத்தூர்ல பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், திருச்சியில ஒரு பெரிய ஆளு. இப்படி அவர் வந்து பவர்ஃபுல்லா வெயிட்டா கேண்டிடேட் போட்டுட்டாரு. அந்த இடங்கள் எல்லாம் கரெக்டா ஃபைட் பண்ணாரு. உங்ககிட்ட 39 மக்களவை கேண்டிடேட் கிடையாது. கமலஹாசன் அளவுக்கு கூட விஜய் எலிஜிபிள் கிடையாது. அதனால உங்களால கேண்டிடேட் போட முடியல. நான் ஆணித்தரமா சொல்றேன், உங்களால பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி கட்சி அனௌன்ஸ் பண்ணீங்க, கேண்டிடேட் போடல. நீங்க சொல்றது சாக்கு புக்குன்னு சொல்றேன், நீங்க சொல்றது நொண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்குன்னு சொல்றேன், நீங்க சொல்றது கூரை ஏறி கூலி படிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போவான்னு சொன்ன மாதிரி நான் சொல்றேன். நீங்க சொல்றது மொச பிடிக்கிற நாய்க்கு மூஞ்சிய பார்த்தா தெரியாதா, உங்களால கேண்டிடேட் போட முடியல அதனால நீங்க போடலன்னு சொல்றேன். அப்ப கமல்ஹாசன் எலிஜிபிள் லீடர் தான் விஜய். கமல்ஹாசன் கேண்டிடேட் போட்டாரு. கமல்ஹாசன் மக்களவைக்கு கேண்டிடேட் போட்டுட்டாரு. மக்களவை சட்டமன்றம்னு பார்க்கல, மக்களை கேண்டிடேட் போட்டு 3.7% வாக்கெடுத்தாரு. கொஞ்சம் டைம் இருந்திருக்கும்னா இதை விட பெட்டரா வாக்கெடுத்திருப்பாரு. நான் கமல்ஹாசனை குறைச்சி மதிப்பிடல. கமல்ஹாசனை வந்து 2024 திருமாவளவனும் இவர் ரவிக்குமாரும் வீட்டுக்கு போய் எங்கள் வெற்றிக்கு உங்களோட பிரச்சாரம் பெரிய பலம்னு நன்றி தெரிவிக்கிறாங்க.
வீட்டுக்கு பேசுங்க.
அப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ் விஜய்க்கு வந்ததில்லை. கமல்ஹாசனுக்கு இன்னைக்கு வந்த இம்பார்ட்டன்ஸ் கூட கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கக்கூடிய விஜய்க்கு இதுவரை வரல. இதுவரை வரலங்கிறதான் நாம சொல்ல முடியும். அப்போ கமலஹாசன் எலிஜிபிலிட்டி விஜய்க்கு இல்லைங்கிறனால தான் 39 போட முடியல. அப்ப அன்னைக்கு கமலஹாசனே போய் பார்த்த சீமான் இன்னைக்கு விஜய் வந்து திமுக வைத்து போராடுறதை நான் பாராட்டுறேன்னு சொன்னாருன்னா விஜய்க்கு எலிஜிபிலிட்டி இல்லை, அவர் இன்எலிஜிபிளா போவாரு, அவரால் கேண்டிடேட் போட முடியாதுன்னு சீமான் முழுமையா நம்புறார். 100% விஜய் இன்எலிஜிபிள், தகுதியற்றவர், திறமையற்றவர்னு சீமான் நம்புறாரு.
இவர் ஒரு முக்கியமான பிளேயர் இல்லைன்னு சொல்லி முடிவு பண்றாரா சீமான்?
பிளேயர் ஆயிட மாட்டாரு, அதுக்குள்ள தகுதி எலிஜிபிலிட்டி இல்ல. விஜயகாந்துக்கு 234 கேண்டிடேட் போடக்கூடிய எலிஜிபிலிட்டி இருந்தது. நான் கமல்ஹாசன் ஒரு குரோட் புல்லர் தான், எதிர்போட்டெல்லாம் கிடையாது. ஆனா அவரால் 234 போட முடியல. சரத்குமாருக்கு 40 கொடுத்தாரு, ஐயா பாரிவேந்தருக்கு 40 கொடுத்தாரு. அப்போ விஜய்க்கும் 39 மக்களவையே போட முடியாத விஜய்க்கு எப்பா மனச்சாட்சியோட பாருங்கப்பா, கமல்ஹாசன் வரும்போது மக்களவை கேண்டிடேட் எவ்வளவு வெயிட்டா இருந்தாங்க, என்னென்ன ஸ்டாச்சர் உள்ள ஆட்கள்லாம் இருந்தாங்க. இப்படி விஜய்கிட்ட ஸ்டாச்சர் உள்ள 39 பார்லிமெண்ட் கேண்டிடேட் இருக்காங்களா சொல்லுங்க யாராவது? கமல்ஹாசன் ஸ்டாச்சர் உள்ள 39 பார்லிமெண்ட்டுக்கு கேண்டிடேட் இருந்த மாதிரி விஜய் கிட்ட ஸ்டாச்சர் உள்ள யாராவது கேண்டிடேட்டா இருக்காங்களா? ஏன் பழக்கற்பையா கூட ஸ்டாச்சர் உள்ளவர் தான் ஐயா, எம்எல்ஏ இருந்தவர், எம்எல்ஏ இருந்தவர் ஐயா. சோ அவரை நம்ம குறைச்சி மதிப்பிடாண்டா. ஜனதா கட்சியிலெல்லாம் பவர்ஃபுல்லா இருந்து ஒரு காலத்துக்குள்ள ஃபைட் எல்லாம் பண்ணவர் தான். சோ இன்எலிஜிபிள் விஜய், விஜய் எலிஜிபிளா கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டாரு. ஏட்டு சொரக்கா ஊடகத்துல செட்டப் கருத்து கணிப்பு ஜான் ஆரோக்கியசாமி இன்னும் செட்டப் கருத்து கணிப்புகளை பண்ணுவார். இன்னும் செட்டப் கருத்து கணிப்புகளை ஜான் ஆரோக்கியசாமி பண்ணுவார். களத்துக்குள்ள வந்து விட மாட்டாங்க. போலரைசேஷன் நடக்கக்கூடிய விக்கிரவாண்டி களத்துக்குள்ள அவங்களால வர முடியல. போலரைசேஷன் தான் அங்க நடந்தது. உண்மை நான் சொல்றது டேட்டா. சீமானே அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு. இவரு சிவகார்த்தியை நேரில் பார்த்து விஜயை பற்றி பேசி அதிமுக போராட்டத்தை ஆதரிச்சு எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity இல்லாதனால பாண்டே இதை புரிஞ்சுக்கிடுங்க, இல்லாததுனால 1% ஓட்டு தான் அங்க வந்து கூடிச்சு.
வெளிப்படையாகவே வந்து ஓட்டு எனக்கு போடுங்கன்ற மாதிரி கூட சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த ஆமா
அதான் 1% ஓட்டு தான் அங்க கூடிச்சு. அப்போ விஜய்க்கும் களத்துக்குள்ள வராத கெப்பாசிட்டி இல்லாதவர்னு சீமானு தெரியாது, புரியுது. ஈரோடு களத்துக்குள்ள வந்திருக்கலாம். இப்ப ஈரோடு களத்துக்குள்ளேயும் விஜய் வரல. அப்ப அங்கேயும் அவருக்கு இன்எலிஜிபிள், கெப்பாசிட்டி இல்லாதவர். 234 கேண்டிடேட்டு கெப்பாசிட்டியோட விஜய் போட்டுக்கிட மாட்டாருன்னு சீமான் உறுதியா நம்புறாரு. 39 கேண்டிடேட் போட்ட கமலஹாசனுக்கு எலிஜிபிலிட்டியும் கமலஹாசனுக்கு புல்லும் கமலஹாசனுக்கு வாக்கும் விஜய் எடுப்பாராங்கிறதுல சீமானுக்கு வந்து கமலஹாசனோட கீழே தான். கமலஹாசன் அது பார்லிமெண்ட் போட்டுட்டாரு, இவர் பார்லிமெண்டே போட முடியல அப்படின்னு சீமான் விஜயை கருதுறாரு.
சார், அப்போ அவங்க வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ 2024 தேர்தலுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறவங்க இப்போ 4 போட்டியிடல அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய நெகட்டிவ் இம்பாக்ட் கொடுக்கும்னு சொல்லி சொல்றீங்க.
கண்டிப்பா கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருக்கிறார். நம்ம கமலஹாசனே அதானே சொல்றோம். கமலஹாசன் வந்து விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூர்லாம் களத்துல நின்று பிரச்சாரம் பண்ணா 5-6% ஓட்டு வந்திருப்பாரு. அவர் பிரச்சாரம் பண்ணல. நம்ம கமலஹாசனை நம்ம குறைச்சி மதிப்பில்ல, பிரச்சாரத்துக்குள்ள வேல்யூவை தான் விடுதலை சிறுத்தைகள் பாராட்டினாங்க சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் விஜயும் பிரச்சாரம் பண்ணியிருந்தாருன்னா கேண்டிடேட்டை விட்டு ஈரோடு கிழக்குல ஓட்டு வரும்னு தான் நம்ம சொன்னோம்.
சார், ஆனா வந்து இப்போ கமல்ஹாசன் அவர்கள் 2019 களத்துக்கு வந்துட்டாங்க, போட்டி போட்டாங்க, அதுக்கப்புறம் போடல அப்படிங்கும்போது அந்த பார்வை மாறலாம். ஆனா விஜய் அவர்கள் உள்ளே வரல அப்படிங்கும்போது அது அதுவும்
அது அதை விட மோசம், அதை விட மோசம். அவராவது களத்துக்குள்ள வந்தவர் வந்து நீச்சல் அடிச்சுட்டாரு. இவரு நீச்சல் அடிச்சா மூழ்கி போயிருமோ மூழ்கி போயிருமோன்னு பயந்து பரிதவித்திருக்காங்கன்னா கமலஹாசனுக்கு துணிச்சல் கூட வந்துகிட்டு நீச்சல் அடிக்காம போன வந்துட்டு நீச்சல் அடிச்ச கமலஹாசனுக்கு துணிச்சல் கூட விஜய்க்கு இல்லைன்னு அர்த்தம். ஆரம்பிச்சா களத்துக்குள்ள வரணும்.
நிச்சயம்
அந்த கமலஹாசனோட விஜய் ஒரு மாற்று குறைவுன்னு அர்த்தம் அந்த விஷயத்துல.
நிச்சயம்.
இப்பவும் 234 போட்டுட மாட்டாரு விஜய், கேண்டிடேட் இல்ல, அவருக்கு நோக்கமும் அது இல்லை அப்படிங்கிறது சீமானுக்கு தெரிஞ்சுதான் ரெவல்யூஷனரி நாங்க 234 போட்டு நிற்போம், வியாபாரிகள் நிற்க மாட்டான்னு சொல்றான்னா நேரடி விஜய்க்கு தாங்க அட்டாக்கு, வியாபாரிங்கிற அட்டாக்கு.
நேரடியாக அட்டாக் பண்றதா ஒரு
12 கோடி ரூபா ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்திருப்பேன்னா அதை எப்படியாவது எடப்பாடி கிட்ட முதலீடு எடுத்துடலாங்கிறதா வியாபாரம் பண்றீங்கிறதா உங்க அட்டாக்கு. நான் இதை சொல்றதுனால தானே என் மேல கோவப்படுறாங்க. என்ன கோவப்படுறாங்க? ஒரு சின்ன தம்பி ஒருத்தர் வந்து முட்டாள்தனமா என்கிட்ட வந்து பேசும்போது அந்த முட்டாளுக்கு வாயை அடைக்கிறதுக்கு தம்பி I love யூன்னு கட்டி பிடிச்சேன். அதெல்லாம் பெருசா போட்டு பிராக்டிஸ் ஆனா என்ன கண்டு எவ்வளவுக்குள்ள ரேட்டில்ட் ஆயிருக்காங்க. காரணம் என்ன கண்டு பயப்படல. எனக்கு நான் 1000 கை 1000 காலா, நான் எல்லாரும் மாதிரி சாதாரண மனுஷன் தான். ஆனா நான் வந்து உங்களை எக்ஸ்போஸ் பண்றேன், உங்க கோயபல்ஸ் வேலைகளை எக்ஸ்போஸ் பண்றேன். நான் உங்க கோயபல்ஸ் வேலைகளை எக்ஸ்போஸ் பண்றதுனால நீங்க வந்து என்ன கண்டு மறல்றீங்க. ஓகே, சீமான் வந்து விஜய் இன்எலிஜிபிள்னு நினைக்கிறாரு. கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டியில கூட விஜய் வரமாட்டாருன்னு சீமான் நினைக்கிறாரு. குறிச்சு வச்சுடுங்கப்பா ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ அர்ஜுனாலாம்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க சொன்னீங்க தவெகவுடைய முடிவுகளை நான் ரொம்ப எக்ஸ்போஸ் பண்றேன்னு சொன்னீங்க. அது மாதிரி தான் ஒன்று உதயநிதி அவர்களை தான் முன்னிறுத்தி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது மிகவும் தவறானதுன்னு சொல்லி ரொம்ப பதிவு பண்ணிட்டே இருந்தீங்க. இப்போ சமீபத்தில் பொதுக்குழு கூட்டத்தில் பேசும்போது விஜய் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு எதிராங்கிற மாதிரிலாம் பல விஷயங்கள் பேசியிருக்காங்களே, அப்போ உங்களோட ஸ்டாண்ட்ல ஒரு சேஞ்ச் தெரியுதா?
நான் பேசுனதுல பயந்துட்டாப்புல, நமக்கும் ஏதோ வந்து தொலைஞ்சிருமோ, நான் சொன்னேன்ல, அது தப்பு. நமக்கு அந்த சொல்ல வாக்கு நாக்கு பலிச்சிரும், அது தப்புங்கிற புரிஞ்சுக்கிட்டு பழச்சிக்கிட்டார்.
மாத்திக்கிட்டா நல்லா.
வாழ்த்துக்கள், பாராட்டுறேன். நல்ல நல்ல விஷயம். இனிமேல் இந்த குறுக்கடு வேலையை எவன் சொன்னாலும் அவனை போடான்னு அடிச்சு விரட்டிருக்கீங்க. திமுக வர்சஸ் டிவிகே நல்ல ஸ்ட்ராட்டஜி, அதை வரவேற்கிறேன். பட் 234 போட்டுட மாட்டீங்க, அது எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லை.
சரி, இப்போ அந்த டிவிகே வர்சஸ் டிஎம்கேங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இப்போ மற்ற கட்சிகள் வந்து புறக்கணிக்கிற மாதிரியான பார்க்கப்படுதா? ஏன்னா இப்போ நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோன்ற மாதிரி சொல்றாங்க.
அது அவர் கிளைம் பண்ணல என்ன இருக்கு? சீமான் எனக்கும் ஸ்டாலினுக்கு தான் போட்டின்னு களத்துல சொல்றாரு, இவரு சேட்டு சொரக்கையா சொல்றாரு. சீமான் களத்துல அதானே சொன்னாரு. சீமான் களத்துல அதை சொன்னது எடப்பாடிக்கு அடி, பாண்டே அது எடப்பாடிக்கு அடி. எடப்பாடி அதுல சீமான்ட்ட விழுறாரு. கமலஹாசன் தினகரன் விழுந்த மாதிரி எடப்பாடி அதுல விழுறாரு. சோ களத்துக்குள்ள திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம், பெரியார் ஆதரவு, பெரியார் எதிர்ப்பு, சீமான் வர்சஸ் ஸ்டாலின் களத்துக்குள்ள சொன்னதை இவங்க பேப்பர்ல சொல்றாங்க. 234 கேண்டிடேட் போட்டாதானே இவங்களுக்கு எலிஜிபிலிட்டி வரும். எலிஜிபிலிட்டியே இல்லைங்கிறேன் நான். 234 கேண்டிடேட் போட்டுவிட மாட்டேங்கிறேன்னு, அவங்களால முடியாதுன்னு, முடிச்சு காட்டுங்கன்னு, முடியாது. கமலஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி விஜய்க்கு கிடையாதுன்றேன். பெலிக்ஸ் ஜெரால்டு விஜய் 234 போட்டுவிட மாட்டாருன்றேன். நீங்க போட்டுறா நினைச்சா உங்களுக்கு அதுல முழுமையா களம் தெரியலங்கிறேன்.
ஓகே சார், இப்போ அவங்க நிச்சயமா விஜய் அவர்கள் இப்போ கூட்டணி போறதுதான் ஒரே ஆப்ஷன் அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, ஆனா அவரே வந்து யாரும் சேர்த்துக்கிறது ரெடியா இல்லைன்ற மாதிரி தானே களம் நமக்கு இருக்கு. இப்போ அதிமுக வந்து விஜய் பெருசா அளவில் அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இல்லை.
இது நானும் விஜய் ப்ரோ, நான் நியாயமா பேசுறேன் ப்ரோ. நீங்க சொன்னீங்களா ப்ரோ எங்க கூட வர்றவங்களை சேர்த்து விடுவோம்னு? யாராவது 1% பலம் நிரூபிச்சவங்க வந்தாங்களா ப்ரோ? நான் சொன்னோம்ல ப்ரோ, 1% பலம் நிரூபிச்சவங்க கூட பலம் நிரூபிக்காத விஜயை நம்பி வரமாட்டாங்கன்னு நான் சொன்னனா இல்லையா? வந்தாங்களா? வரலல்ல, வரலல்ல. உண்மைதானே ப்ரோ? அப்ப ஜான் ஆரோக்கியசாமி உங்கள்கிட்ட போய் தானே சொன்னாரு, பொய் தானே சொன்னாரு. நான் சொன்னதுதானே உண்மை. ஓ, இன்னும் பொய் சொல்லி வச்சிருப்பாரோ, தேர்தல் நெருக்கத்துல வருவாங்கன்னு. இவ்வளவு நாள் வராதவங்க இனிமேலாவது வரப்போறாங்க. வரமாட்டாங்கன்னா அண்ணா சொல்லுங்கண்ணா, வரமாட்டாங்கண்ணா. ஏன்னா கிருஷ்ணசாமின்னா 0.5% ஓட்டு எடுத்தவருன்னா அவரே பலம் நிரூபிக்காத உங்களை நம்பி டெபாசிட் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறாருன்னா கேளுங்கண்ணா. அவர் என்ன சொல்றாரு பாருங்கண்ணா, எல்லாரும் சேர்ந்தாதான் தோக்கடிக்க முடியுன்றாருன்னா, எல்லாரும் சேரும்போது பலம் நிரூபிக்காத நீங்க கணக்கிலே இல்லைங்கண்ணா. நான் சொன்னோம்லண்ணா, 24ல நீங்க பலம் நிரூபிச்சிருக்கணும்னு. கமலஹாசன் அண்ணாவுக்கு இருந்த 39 கேண்டிடேட் உங்களுக்கு இல்லைன்னா, அதனால தான் நீங்க களத்துக்குள்ள வரல. 39 இல்லாதவங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா 234 வந்துட போகுது. ஸோ பல நிரூபிக்காதவங்களை யாரும் அண்டல்ல. அடுத்தால பல நிரூபிக்காத உங்களுக்கு இபிஎஸ் கூட நடந்த பேச்செல்லாம் வதந்தின்னா, அமித்ஷா பார்த்த மாதிரி நீங்க இபிஎஸ் பார்த்திருந்தீங்கன்னா, உங்க ஆள் ஒருத்தர் பார்த்து ஒரு போட்டோ வந்தோம்னா நாங்க நம்பலாம்னா. அவரும் 8, 10, 15க்கு மேல இல்லைன்னா அப்ப உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி என்ன? கஷ்டப்பட்டு 210 நாள் போடுறதுன்னு. அப்ப ஜான் ஆரோக்கியசாமி சொன்னதெல்லாம் பொய், ரவீந்திரன் துரைசாமி சொன்னதெல்லாம் உண்மை. இப்ப தெரியுதா உங்களுக்கு?
இப்ப ரவீந்திரன் துரைசாமி சகாதேவ மாதிரி சொல்றதெல்லாம் கரெக்ட்னு புரியுதா? இன்னும் நான் சொல்றதெல்லாம் கரெக்ட்னு நீங்க புரிவீங்க. கஷ்டம், உங்களால 234 போட முடியாது. அதுக்குள்ள எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இல்லை. நீங்க இன்எலிஜிபிள், எலிஜிபிலிட்டி இருந்து போட்டு காட்டுனா எலிஜிபிள் நான் சொல்லிட்டு போறேன்.
Okay sir. சரி, இப்போ நிறைய வந்து இப்போ சீமான் அவருடைய இந்த மாதிரியான கருத்து கணிப்பு முடிவுகள் தேர்தல் கிட்ட நெருங்கும் போது இது அதிகப்படியாக வந்து அவருடைய புறக்கணிப்பு, ஊடக புறக்கணிப்புன்னு சொல்லலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
அப்போ இது
24 அது இருந்தது, அதை மீறி தானே 8% எடுத்தாரு. அவர் காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு போறாரு, அதுல அவர் பெரிய வெற்றியை பெறுவார். தமிழ் மண்ணில் ஒரு கன்சிராம் நிதிஷ்குமார் மாதிரி பெரிய வெற்றியை பெறுவார்.
நீங்க கூட சொல்லியிருந்தீங்க.
யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.
அதை வந்து கருத்து கணிப்பு எடுக்கிறவங்க ஊடகங்கள் வந்து கவனிக்க தவறுறாங்கன்னு நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க. இதெல்லாம் யாருமே பாக்குறது இல்லை அப்படின்னு சொல்லி.
கவனிக்க தவறாரு. அவங்க மேல்பாதி மங்கலத்துல திரௌபதி அம்மன் கோயில சீமானுக்கு ஸ்டாண்ட் என்னன்னு நிறைய பத்திரிகையாளருக்கு தெரியாது. ஆனா மக்களுக்கு தெரியுது, சமூகங்களுக்கு தெரியுது, அதை எதிர்க்கணுக்கு தெரியுது, ஆதரிக்கவனுக்கு தெரியுது, அந்த களத்துல இருக்கிறவன் அந்த இஷ்யூல இருக்கவனுக்கு தெரியுது. களத்துக்குள்ள போய் ஒரு இஷ்யூக்குள்ள சீமானுக்கு போறாரு, அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. திறந்து விடப்படும்னு அமைச்சர் சொல்லியிருக்காருல்ல,
ஆமா ஆமா, அதை நம்ம தெளிவாக பேசுவோம். ஆமா, அதான் கண்டிப்பா சார், கண்டிப்பா அவர் சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒட்டுமொத்த சமூகங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து மக்கள்கிட்ட கேட்கறாங்களா, இல்ல அவர்கள் கேட்காமே வந்து ஏதாவது ஒன்று போட்டுறாங்களா சார் இதெல்லாம்?
யாருங்க அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும்? இதுக்குன்னே பிராண்டிங்னே 12 கோடி ரூபா ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்து வச்சிருக்கிறாரு விஜய். அப்ப இது வரும், இதுக்கு மேலேயும் வரும்.
நிச்சயமா. அப்ப இதெல்லாம் தான்
ஆனா 234 வருமானா அதுதான் டவுட். இன்எலிஜிபிளா 234 போட்டுக்கிட மாட்டீங்கிறதான் என்னோட கருத்து. இன்எலிஜிபிளா கமல்ஹாசன் அளவு, கமல்ஹாசன் எலிஜிபிளா 39 போட்ட அளவே நீங்க போடலையே.
சார். அப்படி நீங்க சொல்ற மாதிரி ஒரு தனித்து விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டு ஒருவேளை போட்டிட்டு அவர் நினைக்கிற அளவுக்கு பெரிய விழுக்காடு இல்லைனா குறைவாக எடுத்தாலுமே அது அவருடைய பலமா கருதப்பட்டு அடுத்த தேர்தலில் அவரால் திருப்பி எந்திரிச்சு வர முடியும்.
கண்டிப்பா அதுதான் எல்லாருக்கும். விஜய்க்கு மட்டும் 2 கொம்பு முளைக்கல, விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி தான் இவருக்கும். அது கஷ்டப்பட்டு போட்டு ஒரு 5% ஓட்டு எடுத்துட்டாருன்னா 29ல மோடி பிரதமர்னு அவர் வரலாம்.
ஆனா நீங்க அதை நீங்க குறைவா சொல்ல மாட்டீங்களா? வெறும் 5 தான் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல மாட்டீங்களா? அப்போ பலரும் விமர்சிப்பாங்க இல்லையா?
5க்கு மேல எடுத்துட்டா அது வெயிட் ஆயிடும். 4 எடுத்தா ராஜ்யசபா தான், 5க்கு மேல எடுத்தா வெயிட்டேஜ் ஆயிரும். கமல்ஹாசன் 4 தானே எடுத்தாரு, இவர் 5க்கு மேல எடுத்துட்டாருன்னா அது வெயிட்டேஜ் ஆயிரும், அதுக்கு வேல்யூ வந்துடும்.
ஓகே, அப்ப அதுதான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி. அவர்கள் தான் தவறான முறையில இப்ப போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க. கூட்டணிக்காக வெயிட் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏமாந்துட்டாங்க. நாம சொன்னோம் சகாதேவ மாதிரி பல நிரூபிக்காதவர் யாரும் சேர்த்துக்க மாட்டாங்கன்னு, அதான் நடந்தது. இப்போது வரை ஏட்டு சுரக்கையா தான் இருக்கிறீங்க.
நிச்சயமா சார். அரசியல் களம் குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை வந்து கொடுத்தீங்க. சீமான் அவருடைய அரசியலும் அந்த கருத்து கணிப்பு முடிவுகளுக்கும் எவ்வளவு நேர்மாறாக முடிவுகள் வருதுன்றதை நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.